சிநேகிதனே அத்தியாயம் 10. சூப்பர் மார்க்கெட்டினுள் நுழைந்ததுமே முதலில் யாருக்கு என்ன வாங்குவதென்று ஒரே குழப்பமாக இருந்தது. அதைவிட முன்னைய நாட்களில் அவனோடு பொருட்கள் வாங்கிய நினைவுகள் வேறு என்னை இம்சிக்க தொடங்கியிருந்தன. இந்த இரண்டுக்கும் இடையே நான் குழம்பி தவித்துக் கொண்டிருந்த வேளையில்தான் பின்னாலிருந்து அவனது குரல் கேட்டது. என்ன வாசலிலேயே நின்று மொத்த கடையையும் பார்த்துட்டு இருக்க, கடையையே விலைக்கு வாங்க போறியா என்ன? அவன் கேட்ட கேள்வியை விடவும் அவன் ஏன் வந்தான் என்பதே என்னை குடைந்தது. வரலைன்னு சொன்ன, அப்ப ஏன் வந்தேன்னு கேட்குறியா? நான் அப்படி சொல்லல. ஓ, அப்ப வேற எப்படி சொன்னீங்களாம் மேடம்? நான் எப்படியும் சொல்லல, ஆள விடு சாமி என்று அவன் முன்னே இரண்டு கைகளையும் குவித்து கும்பிடு போட்ட நான் பழங்கள் இருந்த பகுதியை நோக்கி விரைந்தேன். ஆனாலும் வாய் அதன் போக்கில் முணுமுணுக்க தொடங்கியது. வரலைன்னு சொல்லிட்டு வந்து நின்னா ஏன்னு கூட கேட்க மாட்டாங்களா? அது ஏதோ பெரிய குத்தம்னு அதை பிடிச்சி தொங்கிட்டு. நீ முணுமுணுக்கிறது இங்கே நல்லாவே கேட்குது. என் மேலே இருக்கிற கோபத்தை மாம்பழத்து மேலே ஒன்று காட்டிடாத. அவனை திரும்பி லேசாக முறைத்த நான், மாம்பழத்துக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாது, ஆனால் காதலிச்ச பொண்ணோட மனசு மட்டும் என்ன ஆனாலும் பரவாயில்லை என்ற மனதில் மட்டுமே பொறுமை கொண்டேன். ஆனால் அவன் அதற்கும் பதில் தந்தான். மனுஷங்களோட மனசையும் எனக்கு புரிஞ்சுக்க தெரியும் மித்ரா, ஆனால் சிலர் தான் புரிஞ்சும் புரியாத மாதிரி நடந்துக்கிறாங்க என்று என்னை ஏதோ உள்ளர்த்தத்தோடு நோக்கியவன் சிறிது தூரம் விலகி நின்றான். அவனது அம்மாவிற்கென பழங்களை வாங்கி கொண்ட நான் ஆறு குட்டிக்கு பொம்மையொன்றையும் சாக்லேட்டுகளையும் வாங்கி கொண்டேன். அவனது மனைவிக்கு என்ன வாங்குவதென்று குழப்பமாக இருக்க வேறு வழி என்று அவனிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று அவன் அருகே சென்ற நான், உன்னோட மனைவிக்கு என்ன பிடிக்கும்? அவன் சிறிதும் யோசிக்காமல் என்னைத்தான் பிடிக்கும். அதுவரை நேரமும் இருந்த இதம் எங்கோ காணாமல் போக அவனது பதிலில் கண்களோரமாய் கண்ணீர் துளிகள் முட்டி மோத தொடங்கின. அவன் அறியாமல் திரும்பி நின்று அதை துடைத்து கொண்ட நான், நான் அதை கேட்கல, உன் வைஃபுக்கு எந்த ஐட்டம்ஸ் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டேன் என்று இயன்றவரை அழுகையை அடக்கி கொண்டே கேட்டேன். நான் கேட்டதும் வாங்கியிருந்த பொருட்கள் மீது பார்வையை செலுத்தியவன், அவளுக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும், நீதான் அதை ஏற்கனவே வாங்கிட்டியே, இனி நாம கிளம்பலாமா? ம். பொருட்களுக்கான பணத்தை செலுத்திவிட்டு நான் வெளியே வரவும் அவன் பார்க்கிங்கில் இருந்து காரை எடுத்திருந்தான். அதன் பின் அவனது வீட்டை போய் சேரும் வரை மீண்டும் எங்கள் இருவரையும் மௌனமே ஆறத் தழுவிக்கொண்டது. அவனது வீட்டிற்கு இதற்கு முன்னும் பல தடவைகள் வந்துள்ளேன். ஆனால் அப்போதெல்லாம் எனக்குள் எழாத தயக்கம் இப்போது மட்டும் எனக்குள் எழுந்து என்னை பாடாய்படுத்தியது. காரை விட்டு இறங்கியதுமே வீட்டை நன்றாக பார்த்தேன். முதல் இருந்ததற்கு இப்போது அவனது வீடு பல மாற்றங்களை கண்டிருந்தது. எனது கால்கள் லேசாக நடுங்க தொடங்கியிருந்தன. அது ஏனென்று எனக்கே சரிவர தெரியவில்லை. காரின் சத்தம் கேட்டதுமே வெளியே எட்டி பார்த்த அவனது அம்மா என்னை ஓடி வந்து கட்டி கொண்டார். அந்த அணைப்பில்தான் எவ்வளவு அன்பு கொட்டி கிடந்தது. இதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டா நான் சென்றேன் என்று என் மனம் கேட்டுக்கொண்டது. ஆனாலும் எனக்கு தான் வேறு வழி இருக்கவும் இல்லையே. எப்படிமா இருக்க? பார்த்து எத்தனை வருஷமாச்சு? நான் ரொம்ப நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எனக்கென்ன, கடவுள் புண்ணியத்தில் ரொம்ப நல்லாவே இருக்கேன். இப்போதான் எங்களை எல்லாம் பார்க்கணும்னு உனக்கு தோணுச்சா? நானும் இங்கே தாம்மா இருக்கேன். என்னையும் ரெண்டு பேரும் கவனிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல வேளை அவன் இடையில் குறுக்கிட்டான். இல்லை என்றால் அவனது அம்மாவின் கேள்விக்கு என்ன பதிலைத்தான் சொல்லியிருக்க முடியும்? உன்னைத்தானே 29 வருஷமாக கவனிச்சிட்ருக்கேன். இதுக்கு மேலேயும் உன்னை என்னால் கவனிக்க முடியாதுடா. கவனிக்கலைனா போங்க, அதான் என்னை கவனிச்சுக்கிற ரெண்டு பேர் இருக்காங்களே. போடா படவா. எங்கம்மா ஆறுக்குட்டி சாப்பிட்டாளா? உன்னோட கதைச்சதும் தான் சாப்பிட்டாள். இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூங்கினாள். அதானே, இல்லைன்னா இந்நேரத்துக்கு என் செல்ல எங்கிட்ட ஓடி வந்திருப்பாளே. ஆமாம், நீங்கள் என்ன மித்ராவை வாசலோடையே அனுப்புகிற பிளானா? ஐயோ, உள்ளவாமா, உன்னை பார்த்த சந்தோஷத்தில் அதை மறந்தே போயிட்டேன் பாரு. நீங்கள் அவளை பார்த்த சந்தோஷத்தில் என்னையே மறந்து போயிட்டீங்க. இவ்வளவு நேரமாக அவன் முகத்திலிருந்த இறுக்கம் இப்போது காணாமல் போயிருந்தது. 4 வருடங்களின் முன் அவனை எப்படி பார்த்தேனோ அதே குறும்பும் புன்னகையும் இப்போதுதான் அவனிடத்தில் மீண்டும் வந்திருந்தது. அவன் சொன்னது உண்மைதான். அவனது சந்தோஷம் மொத்தமும் இங்குதான் கொட்டி கிடக்கிறது. அதை நினைக்கும் போது மனதிற்கு ஒரு பக்கம் கவலையாகவும் மறுபக்கம் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இப்படி உட்காருமா, நான் போய் உனக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன். ஐயையோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. அவள் அப்படிதாம்மா, நீங்கள் ஏதாவது ரெடி பண்ணுங்க, நான் என்னோட பொண்டாட்டியை அவளுக்கு அறிமுகப்படுத்திட்டு வரேன். சரிப்பா, நீ போய் பார்த்துட்டு வாம்மா என்றவாறே அவர் சமையலறையை நோக்கி செல்லவும், மேலே ரூமில் தான் அவ இருப்பா, வா. அவன் முன்னே படிகளில் ஏற திக் திக் என்று துடிக்கத் தொடங்கிய மனதோடு நானும் அவனை பின்தொடர்ந்தேன். அறையின் கதவை திறந்து கொண்டே அவன், ஹாய் பொண்டாட்டி, இன்னைக்கு உன்னை பார்க்க யார் வந்திருக்கான்னு பாரு என்றவாறே உள்நுழைந்தான். என் கால்கள் அறையின் வாசலிலேயே ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொண்டன. அதற்கு மேலும் என் கால்கள் நகர்வேனா என்று அடம் பிடிக்க நான் அதிலேயே நின்று கொண்டேன்.